ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு ஹைலட்டான அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து முள்ளங்கி அறுவடை பண்ணுறேங்க. நான் முள்ளங்கி எப்படி அறுவடை பண்ணுறேன்னாங்க, ரோஸ் செடியில் முள்ளங்கி விதையை நட்டு விட்டுருந்தேங்க. ரோஸ் செடி பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் எல்லாம் வெயிலுக்கெல்லாம் வீக்காக இருக்கிறதுனால என்ன பண்ணோம், சரி அது சும்மா தானே இருக்குது அப்படின்ட்டு சைடில் சைடில் ஒரு ரெண்டு ரெண்டு விதை ஒவ்வொரு விதை ஊனி விட்டுருந்தேங்க. அதுதான் இப்போ வந்து அறுவடை பண்ணுறோம் பாருங்கள். அது நம்ம இப்படியும் நம்ம முள்ளங்கி வந்து அறுவடை பண்ணலாங்கன்றதுக்கு தாங்க இந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம எந்த பேக்கையும் நம்ம சும்மா வச்சுருக்கக்கூடாதுங்க. மாடி பொறுத்த வரைக்கும் எந்த பேக்குமே சும்மா இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கணுங்க. அதுதான் நம்ம மாடி தோட்டத்துக்கு உண்டான ஒரே நல்ல விஷயங்க. அந்த மாதிரி தாங்க இந்த ரோஸ் செடியை கூட நான் வந்து சும்மா இல்லாத அதுலேயும் நான் வந்து ரெண்டு முள்ளங்கி விதையை நட்டு நான் வந்து அறுவடை பண்ணிக்கிறேங்க. இப்போ ரோஸ் செடி வந்து இப்போ சரியாக தலையிலைங்க. அதனால் சும்மாவே இருக்கிறதுனால முள்ளங்கியாவது விளையட்டும்னு சொல்லி நட்டு விட்டாங்க. ஆனால் அது நல்லா வந்துருச்சுங்க. காய் பாருங்கள் எவ்வளோ தடனாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் ரொம்ப ரோஸ் செடி மண்ணுனால கொஞ்சம் இறுக்கமாக இருக்குதுங்க மண். இந்த நம்ம செடி வாங்கும்போதே பார்த்திங்கன்னா அது ரெட் கலர் மண் கொடுப்பாங்க பார்த்திங்களா, அதனால் கொஞ்சம் அந்த மண் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குதுங்க. அதனால தான் முள்ளங்கி வந்து கொஞ்சம் இழுக்கும் போது கொஞ்சம் கடினமாக இருக்குது. ஆனால் சைடில் இருக்கிற மண்ணெலாம் பார்த்திங்கன்னா பொச பொசன்னு இருக்குதுங்க. அதனால தான் உங்களுக்கு உடையாத வருதுங்க. எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் முள்ளங்கி. இந்த வெயில் காலத்துக்கு நம்மளுக்கு இந்த முள்ளங்கிலாம் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. சாப்பிட்டாலும் சரி, திருகி போட்டு நம்ம தோசைக்கு கூட ஆனியன் ஊத்தாப்பம் மாதிரி அழகாக இந்த திருவி போட்டு செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது ஒரு சின்ன டிப்ஸு தாங்க சமையலில். ஏன்னா முள்ளங்கி சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து வெங்காயம் மாதிரி சிறுசாக காய் சீவுறதில் சீவி தோசை கொஞ்சம் தப்பமாக ஊற்றி அதில் இந்த முள்ளங்கி தூவி விட்டு வெங்காயம் தூவி விட்டு மூடி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ தப்பமாக இருக்குது பாருங்கள் முள்ளங்கி. அதனால தான் உங்களுக்கு இது காட்டலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்தேங்க. ஏன்னா எந்தெந்த வழியிலையும் ஒரு சின்ன ஐடியாவாக இருந்தாலும் மாடித்தோட்டம் வச்சுங்கிறவங்களுக்கு அது யூஸ் ஆகுன்றதுனால உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேங்க. பாருங்கள் ரோஸ் செடி பாருங்க ரொம்ப காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி கொஞ்சம் இதுக்கு அதுக்குள்ளே இதை விளைஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு டீ தூள் இதெல்லாம் கொஞ்சம் கொடுத்து ரோஸ் செடியை கொண்டு வந்துடலாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு சைடில் கேப் இருக்கிற இடத்துலலாம் முள்ளங்கி நட்டு விளைஞ்சிட்டுங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க.
என்னுடைய யோசனை உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்றதையும் கமெண்ட்டு கொடுங்க. இதை தொடர்ந்து உங்களுக்கு லாங் பீன்ஸ் அறுவடையும் இருக்குதுங்க. அப்படியே பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டாங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்களே தவிர லைக்கு கொடுக்குறது இல்லைங்க. வீடியோ போகிற மட்டும் லைக் வர மாட்டேங்குதுங்க. லைக் பட்டனை ஒரு அமுத்து அமுத்தி விடுங்க. பாருங்கள், இவ்வளோ முள்ளங்கி அறுவடை இன்றைக்கி. ஒரு 4 கொத்தவரங்காய் இருந்ததுங்க, அதையும் பறிச்சுங்க. பாருங்கள், எப்படியோ நம்மளுக்கு வந்து மார்க்கெட்டுக்கு போனோம்னா ஒரு 50 ரூபாய்க்கு குறையில்லாத இந்த காயை நம்ம வாங்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு முள்ளங்கி நம்மளுக்கு விளைஞ்சிருக்குது பாருங்கள். தலையை வச்சு நம்ம வந்து ஒரு துவையலோ ஒரு சட்னியோ செய்யலாங்க. அந்த அளவுக்கு தலையும் நல்லா ஹெல்த்தாக இருக்குதுங்க. பூச்சி அடிக்கலை, ஒன்றும் இல்லைங்க. அதனால் தலையும் யூஸ் பண்ணிக்குவோங்க, காயும் யூஸ் பண்ணிக்குவோங்க. வாங்க, அடுத்தது வந்து லாங் பீன்ஸ் அறுவடையை பார்க்கலாம். லாங் பீன்ஸ் பாருங்கள், எவ்வளோ நீள நீளமாக நீள நீளமாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் மாலை நேரத்தில் வீடியோ எடுத்ததுங்க. அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ வெயிலுன்றதுனால கொஞ்சம் சாயந்தரமாக தாங்க மாடிக்கு ஏற வேண்டியதாக இருக்குது. அந்த சமயம் பார்த்திங்கன்னா சூரியன் மறைஞ்சிட்றாருங்க. அப்போ லைட் வெளிச்சம் இல்லாததுனால நம்மளுக்கு வீடியோ கொஞ்சம் நல்லா வெளிச்சம் கிடைக்க மாட்டேங்குதுங்க. நம்ம சரி வெயில் இருக்கும்போது போனோம்னா அப்பா வெயில் தலையே காட்ட முடியலைங்க. அவ்வளோ ஒரு வெயில் அடிக்குது, அந்த அளவுக்கு வெயிலுங்க. அதனால தான் சரி சாயந்தரமே எடுத்துக்கலாம் சாமி வீடியோன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி சாயந்தரமாக தாங்க போய் பறித்தேன். அதனால தான் உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குதுங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காயை மட்டும் பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தாக இருக்குது, எவ்வளோ நல்லா அறுவடை பண்ணுறோம், இல்லை செடியை எவ்வளோ பச்சுன்னு இருக்குது, அதை பாருங்கள். வெயிலுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு நேரம் நல்லா அழகாக விட்டுட்டு போனீங்கன்னா போதுங்க. 2 நேரம் தண்ணி விடணுன்னு அவசியம் கிடையாதுங்க. 2 நேரம் விட்டிங்கன்னா செடி ஒவ்வொரு செடிக்கு ஈரம் இப்போ கரெக்டாக இருக்குங்க. ஒவ்வொரு செடி வந்து ஓவர் தண்ணி ஆகி அது கொஞ்சம் வேறு அழுகல் பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால தண்ணி விட்றத மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு டைம் விட்டிங்கனாவே போதுங்க. வெயில் எவ்வளோ அடித்தாலும் சரி ஒரு டைம் விட்டாவே போதுங்க. ஏன்னா செடிங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈரம் லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும், காயிற மாதிரி இருக்கணுங்க. அதனால் செடி ஒன்றும் வாடிடாதுங்க. அதனால் ஒரு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் தண்ணி விடுங்க, போதுமானதுங்க அதுவே. அப்புறம் வியாழக்கிழமை போட்ட வீடியோவுக்கு எல்லோரும் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து என்கரேஜ்மெண்ட் கொடுங்க, தொடர்ந்து கமெண்ட்டு ஆதரவு கொடுங்க. இதுதாங்க நான் உங்கள்கிட்ட கேட்குற ஒரே விஷயம், வேறு எதுவுமே நான் உங்கள்கிட்ட கேட்கலைங்க.
லாங் பீன்ஸு உண்மையிலே காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. எப்படின்னா அந்த காய் நம்ம கையில் வச்சுருக்கும் போதே பார்த்திங்கன்னா வெயிலுக்கு தோண்டு போனால் ஒவ்வொரு காய்ங்க பார்த்திங்கன்னா வத வத வதன்னு ஆகிடுங்க. ஆனால் இது அப்படி இல்லைங்க. நல்லா வந்து காய் வந்து நல்லா ஸ்கிப்பாக இருக்குதுங்க. அதாவது கைக்கு வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருக்குதுங்க அந்த காய். அதான் அப்படி இருந்தால் தாங்க செடி ஆரோக்கியமாக இருக்குது, காயும் ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு காயை நம்ம பறிக்கிறதுலையுமே இவ்வளோ நோட்டீஸ் பண்ணணுங்க நீங்கள். அப்படி இருந்தால் தான் காயும் நல்லா இருக்குது, கொடியும் நல்லா இருக்குதுன்னு அர்த்தங்க. காய் ஒவ்வொரு டைம் வதங்கின மாதிரி தெரிஞ்சிச்சு நம்ம கைக்கு பறிக்கும் போதுன்னா கொடி வீக்காக இருக்குது, தண்ணி பத்தாத குறை அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அதில் பாருங்கள் அறுவடையை அரை கிலோ லாங் பீன்ஸ் வருங்க, 2 ஸ்டார் ஃப்ரூட்டு அறுத்துங்க, 2 தக்காளி பழம் இருக்குதுங்க, 2 ரோஸ் இருக்குது. அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.